நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பிருந்தா காலேஜ் கிளம்பிட்டு இருக்காங்களே அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வீராவோட அம்மா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு, இங்கே பாரு வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல, நீ அளவோடு வச்சா நான் ஏமா வேஸ்ட் ஆக்க போகிறேன், அள்ளி அள்ளி விற்கிறேன் அதான் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்ல வீரா அந்த இடத்துக்கு வர்றாங்க. வளரப்பில் நல்லா சாப்பிடணும் ஒன்னமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா வளர்ந்து நான் வெடிச்சே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வீராவோட அம்மா சொல்கிறாங்க, கல்யாணத்துக்கு கையில் வச்சிருந்த காசெல்லாம் செலவாயிடுச்சு, நீ எப்படி சமாளிக்க, எங்கேருந்து காசு புரட்டுற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் விடுமா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. வீரா நம்ம எல்லாம் ஒரு குடும்பம், சொல்லு எப்படி உன் கை காசு வருது அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்ல, வீரா ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு வட்டிக்கு வாங்கினமா அப்படின்றாங்க. அந்த இடத்துக்கு கண்மணி வந்துடுறாங்க. ஏன் வீரா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, வட்டிக்கு வாங்கிறது அதெல்லாம் வந்துட்டு சரிப்பட்டு வருமா நமக்கு, அதை வந்துட்டு கெட்ட முடியுமா, உங்க அண்ணனே வட்டிக்கு வாங்க யோசிப்பாண்டி, அவனுக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்ல, வேற என்னமா பண்றது, வேற நம்ம எப்படி சமாளிக்கிறது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேம்மா, நீ கஷ்டமே படாது அப்படின்னு சொல்ல, ஏடி இங்க பாருடி, நீ கஷ்டப்படுறதை எப்படி என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும், வட்டிக்கெல்லாம் நமக்கு அவசியமா, நீ எதுக்கு எல்லா செலவையும் தலைமையில தூக்கி போட்டுக்கிற, இருக்கிறத எங்களால் இவ்வளோதான் பண்ண முடியும்னு சொல்லல, ஏன் வீரா இப்படி பண்ற அப்படின்னு கேட்க, ஐயோ அம்மா இவ்வளோ தூரம் பண்ணியாச்சு, இன்னும் கல்யாணம் மட்டும் தானம்மா, விட்டுருமா பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்க, வீரா வீரா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சவுண்டு இருக்கு. என்னடா பார்த்தா ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கவங்களாம் அவங்க அண்ணனோட ஆட்டோ வந்துட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதை பார்த்ததும் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அண்ணன் வந்துட்டு ஆட்டோவில் ஏறி உட்காருறது அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தங்களும் ஆட்டோவை பிடிச்சி பிடிச்சி. அப்போ வந்துட்டு இப்போதாம்மா ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோவை கொடுத்து விட்டாங்க, இந்த சாவி அப்படின்னு சொல்லிட்டு வீரா கையிலலாம் கொடுக்குறாங்க. வீரா வந்துட்டு பின்னாடி போய் பார்க்குறாங்க. மோதிராதே எனக்கு வந்துட்டு வீட்டில் தங்கச்சிங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க, எனக்காக காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்துட்டு பார்த்து வீரா ஃபேமிலியில் உள்ளவங்க ரொம்ப அழுகுறாங்க. அப்புறமேட்டு எல்லாருமே வந்துட்டு கிளம்பிடுறாங்க. வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு வீரா வந்துட்டு வண்டியை பிடிக்கிறது, அவங்க அண்ணன் வந்துட்டு ஆட்டோ ஓட்ட சொல்லி கொடுத்தது அதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. கண்மணி வந்துட்டு அவங்க அண்ணனும் அவங்க லவ்வர் வந்துட்டு கடைசியாக போகும்போது டாட்டாலாம் சொல்லிட்டு போ போயிருப்பாங்களா, அதெல்லாம் யோசித்து பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வீரா உட்காந்துட்டு அமௌண்ட்டெல்லாம் எண்ணிட்டு இருக்காங்க. என்ன இது இன்னும் பத்தலையே, இன்னும் அமௌண்ட் தேவைப்படும், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அவங்க அம்மா வர்றாங்க அந்த இடத்துக்கு. என்னடி பணம் எல்லாம் சரியாக இருக்கா, பத்தலையா, எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நல்லா தான் இருக்குது, எல்லாம் ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கா, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே பணம் பத்தலைன்னு, ஏன் வீரா இப்படி பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு நான் உன்னோட ஐடியா சொல்லவா, பேசாமல் இந்த ஆட்டோ வித்துரு அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிறேன், அண்ணனோட ஆட்டோ விற்று விற்கிறதா, ஏம்மா அண்ணன் இல்லைனாலும் அந்த ஆட்டோ இருக்கிறதாம்மா அண்ணன் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, பிருந்தா கண்மணி எல்லாம் ஆமாம்மா அண்ணனோட ஆட்டோவெல்லாம் விற்கவே கூடாது, அண்ணன் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏடி அவன் எனக்கும் பையன் தாண்டி, ஆனால் நீ படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல, வித்துருடி, இங்கே பாரு நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், எப்படியாவது நம்ம மறுபடியும் அந்த ஆட்டோ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா அது எனக்கு மனசே இல்லை விற்கிறதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இங்கே பாரு நான் சொல்கிறத கேளுங்க, நான் வந்துட்டு எது சொன்னாலும் நல்லதுக்காண்டி தான் இருக்கும், ஃபோன் போடு வீரா, அவங்களுக்கு ஃபோன் போட்டு விற்கிறோன்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்ல, அடுத்து வந்துட்டு வீரா கால் பண்ணி ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் இருப்பாங்க, அவங்க கால் பண்ணி அண்ணனோட ஆட்டோ விற்கணும் அப்படின்னு சொல்ல, சரி வீரா ஆக்சிடென்டான ஆட்டோ அப்படின்றதுனால பணம் கம்மியாக தான் கிடைக்கும், நான் எதுக்கு மற்றவங்ககிட்ட சொல்லி விற்கிறேன், நான் எதாவது கஸ்டமர் கிடைச்சா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறேன். என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க பேசிட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீரா ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ பிருந்தா வந்து என்ன இது அண்ணனோட ஆட்டோ விற்க போறீங்களா அப்படின்னு கேட்க, நீ வேறு சும்மா இருடி, நானே இப்போ தான் பேசி இவ்வளோ மனசு மாற்றி வச்சிருக்கேன், நீ அதையே கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வீராக்கு ஃபோன் வருது. இப்போ தான் ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க, ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வரையா வீரா அப்படின்னு சொல்ல, நான் உடனே வந்துடுறேனா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு விறுவிறுன்னு கிளம்ப பார்க்குறாங்க. எங்கடி போகிற அப்படின்னு கேட்க, ஆட்டோ ஸ்டாண்டுக்குமா அப்படின்னு சொல்லி சொல்ல, நீ மட்டும் எப்படி தனியாக போவ, பிருந்தாவையும் கண்மணி கூட்டு போ அப்படின்னு சொல்லி, இருக்கட்டுமா நான் மட்டும் போய்க்கிறேன், அண்ணன் எனக்கு ஆட்டோ ஓட்ட சொல்லி கொடுத்துருக்கு, நான் வந்துட்டு நல்லபடியாக ஓட்டுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போக இருமா அப்படின்னு சொல்லிட்டு திருநீர்லாம் பூசி வந்துட்டு வழி அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த ஆட்டோவில் ஏறி உட்காந்தது அவங்க அண்ணன் ஆவமாக இருக்குது, ஃபீல் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. அப்போ வந்துட்டு ஒருத்தவங்க பிரசவ வலியால் துடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே போனதுமே ஆட்டோவே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க வீராவோட ஆட்டோ பார்த்தது எம்மா நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஹாஸ்பிட்டல் தான் போகிறாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. வெளியில் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டும் வீரா வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்துட்டு சொல்ல இவங்க வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிளம்ப போக, இருமா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து கையில் கொடுக்குறாங்க. இந்தாம்மா அப்படின்னு சொல்ல, ஐயோ அண்ணா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல, இருக்கட்டுமா வெள்ளிக்கிழமை அதுக்கு எனக்கு மகாலட்சுமி பிறந்திருக்கு இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கையில் காசு கொடுக்க வீரா வந்துட்டு வாங்கிக்கிறாங்க. அந்த பணத்தை பார்த்தது ஒரு யோசனை வருது. வீராக்கு வந்துட்டு மறுபடியும் ஃபோன் வருது. அந்த ஸ்டாண்டில் இருக்கவங்க என்னம்மா இன்னும் வரலையா அப்படின்னு கேட்க, அண்ணா நான் ஆட்டோவை விற்கிறதுல முடிவு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்ல, என்னம்மா பணத்தை இருக்குன்னு சொன்னி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு வீரா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்த சீனில் ஸ்ட்ரெயிட்டாக ஆட்டோ ஸ்டாண்டுக்கு தான் போகிறாங்க. என்னாச்சு வீரா அப்படின்னு சொல்ல, அண்ணா நானும் வந்துட்டு ஆட்டோ ஓட்டுறதா முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ படிச்ச பொண்ணு இதெல்லாம் ஓட்டலாமாமா, அவங்க அண்ணனு தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்ல, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நான் யாரோட தங்கச்சி, பாண்டியனோட தங்கச்சி அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா பொம்பளை பிள்ளை ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இங்கே பாருங்கண்ணா நீங்கள் வந்துட்டு எனக்காக இத்தனை பேர் இருக்கீங்க, ஒரு குரல் போட்டால் நீங்கள் வந்துட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொன்னதுமே, பாண்டியனோட தங்கச்சினா கொக்காவா, நீ தைரியமாக எடுமா நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்ல, அப்போ ஒரு கஸ்டமர் வர்றாங்க. வீரா நீ ஏற்றிட்டு போமா அப்படின்னு சொல்ல, இல்லை வருஷப்படி தானே போகணும் அப்படின்னு சொல்ல, நீ ஆரம்பிமா அப்படின்னு சொல்ல, வீரா வந்துட்டு பயங்கர பீஜியமோட வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க வேலையை. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சு.